வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் டிரைவர் ரமேஷ். இன்னைக்கு என்ன இந்த வீடியோல பார்க்க போறோம்னா, இந்த பாருங்க, flipkartலேருந்து ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். என்னன்னு பிரித்து பார்த்துருவோங்க. நேற்று தான் ஆர்டர் பண்ணேங்க. 10 ரூபா மிச்சம் மட்டும் ஆகி போச்சு. flipkartல தான் ரேட் கம்மி, மீஷோலேயும் ரேட் கம்மி. flipkartல எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பொருள் குவான்டிட்டியாக கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் வந்துட்டு இருக்குங்க நான் வரைக்கும். வெளியே நம்ம வாங்குறத விட இங்கே 10 ரூபா கம்மியாக தான் கிடைக்கும். இருங்க பார்க்கலாம்.
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
ஏதோ பேய் இருக்கின்றானுங்க, பிசாசு இருக்கின்றானுங்க, அது போக.
பைத்தியக்காரங்க, பயந்தாங்குழிங்க.
பேக்கிங்கே பிரிச்சாச்சு. பேக்கிங் எல்லாம் பயங்கரமாக தான் இருக்குங்க. இருங்க பார்ப்போம். மேட்டு தானேங்க, இங்க பாருங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நல்லா இருக்குங்களா? இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 154 ரூபா. நம்ம அப்பவே ஜிபே பண்ணிட்டோம்னா 154 ரூபாய்னா 154 தானேங்க. டிஸ்கவுண்ட் இல்லை பண்ண மாட்டாங்க. மீஷோல வந்து 10% டிஸ்கவுண்ட் பண்ணுவாங்க மறுபடியுமே கூகுள் பே பண்ணோம்னா. இதுல வந்து 10% டிஸ்கவுண்ட் இல்லைங்க. கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தோம்னா 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. 159 ரூபா சம்திங் என்னமோ அமௌண்ட் அதிகமாக வாங்குறாங்க. முடிஞ்சாலும் அப்பவே கேஷ் பே பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அதுலேயும் 10 ரூபா மிச்சமாகும். நான் ஒரு டைம் மேக்ஸிமம் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிடுவாங்க. கேஷ் ஆன் டெலிவரி போட்டு பார்க்கலான்னு போட்டு பார்த்தேன். 5 ரூபா சேர்ந்துதான் வருதுங்க. நம்ம மிச்சம் பண்ணுறதுன்னு ஆகி போச்சு. கடையில் வாங்குற பொதுவாக flipkartல வாங்குறோம். அதில் வந்து இந்த மாதிரி கூகுள் பே உடனே இப்போ கூகுள் பே பண்ணிட்டோம்னா அவங்க வர்றப்போ கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. நான் டிரைவருங்காட்டி வெளியே வந்துடுறேங்க. காசு கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இல்லை. இதுவே எங்களுக்கு ரெகுலர் பங்க் இருக்கும். அந்த பங்குக்கு அட்ரஸ் தான் போட்டு விடுவேன். அங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி நான் வாங்கி வச்சிருவாங்க. நான் மறுபடியும் அங்கே போகிறப்போ வாங்கிக்குவாங்க. இந்த எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு. கொஞ்சம் பத்தல தான் வண்டி லென்த்துக்கு. இருங்க வச்சுட்டு நான் உங்களுக்கு போடுறேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதானுங்க. இதுக்கு தான் வாங்கினேன். கொஞ்சம் லென்த்து பத்தலை. நம்ம இதே சைஸில் இன்னொன்று ஆர்டர் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அந்த குட்டி மேட்டை என்ன பண்ணுறோம்னா கீழே போட்டுக்கலாம். கால்கடி மேட்டில் பார்த்தீங்களா, பூரா பூரா டெஸ்டாக இருக்குது. கீழே போட்டுக்கலாங்க.
நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டிரைவர் ரமேஷ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.